அனைவருக்கும் வணக்கம். வான்மலை பிரார்த்தனை கூட்டத்தை ஏற்பாடு செய்த வனாலயம் நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, ஆண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேவை செய்யறதுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. அப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்துறவங்களை மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். பல்லடத்துக்கு அப்படி வனாலயத்தை கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலியமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகள் வைத்து இன்னைக்கு இந்த பல்லடத்தில் அந்த பசுமையை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மர மரத்தோட அருமை எப்போ தெரியும்? மூன்று மாதமாக தெரிஞ்சுச்சு. வெயில் வந்து பயங்கரமாக கிட்டத்தட்ட நம்ம வீட்லேயே இருக்க முடியல அப்படிங்கிற நிலமையில வெயில் இருந்துச்சு. அப்போது ரோட்டில் போகும்போது மரம் இருந்ததுன்னா அட பத்து நிமிஷம் நிற்கலாமே அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் மனதிலையும் அந்த மரம் தான் இடம் பிடிச்சிச்சு. மரம் இல்லாமல் இருந்தால் நாம் வாழ முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. அப்போது மரம்னா ஒவ்வொருத்தரும் ஆயிரம் மரம் ஐநூறு மரம் வைக்கணும்லாம் கிடையாதுங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வச்சா கூட போதும். இந்த மரம் வைக்கிறது வந்து யாருமே சொல்லி செய்யறது இல்லை. இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வேளாளர், வெள்ளாளன், குடியானவன், கொங்கு வெள்ளாளன், இப்படி ஒரு சமுதாயத்துக்கு பேர். அந்த சமுதாயத்தோடு இணைந்து வாழக்கூடிய சமுதாயம் எல்லாமே மரம் வைக்கணுங்கிற எண்ணம் ரத்தத்திலேயே இருக்கும். நம்மளுடைய வாழ்வாதாரமே ஆடு மாடு மரம் வைக்கிறது, இப்படி இயற்கை வளத்தோடு சேர்ந்து வாழக்கூடியவங்க தான் இந்த வெள்ளாளன், குடியானவ, இப்படி பெயர் பெற்றவன். அப்போ அதில் வந்து நம்ம அந்த மரம் வச்சு நீங்கள் கொங்கு மண்டலம் மாதிரி இதை மரம் வைக்கிறேன்னா எல்லாத்துக்குமே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் ராமசாமி மாமா, அவர் எங்கள் ஊரில் கோயில் தலைவராக இருக்கார். கோயில் காட்டில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஏழ்நூறு வேப்ப மரமும் முந்நூறு நாகப்பழ மரம் வச்சுருக்கார். நேற்று கூட நம்ம மணியன் அவர் கூட்டத்துக்கு கூப்பிடும்போது சொல்கிறாரு, போன ரெண்டு ஆலமரம் ஆகிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு தான் சொன்னார். வாரத்தில் ஒரு டைமாவது மரம் வைக்கிறத பற்றி தான் பேசுவார். இன்னைக்கு கிட்டத்தட்ட கரைப்புதூரில் வந்து ஏகப்பட்ட அரச மரம், வேப்ப மரம் இப்படி நிறையா வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி வயதானவங்க மட்டும்தான் நம்ம இந்த மரம் வைக்கிற எண்ணமே இருக்குது. இளைஞர்கிட்ட இன்னைக்கு இல்லாமல் போச்சு. இளைஞர்கள் எல்லாமே இந்த மொபைல் பார்க்குறது, நம்மளே அந்த குழந்தைகளுக்கு வந்து அதை சொல்லிக் கொடுத்து வளர்த்துறது இல்லை. அதுதான் காரணம். இன்றைக்கி எல்லாருமே ஐம்பது வயசுக்கு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் அந்த மரம் வைக்கிற உணர்வே இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா முதல்ல அந்த மரம் வைக்கிறத வந்து இளைஞர்கிட்ட ஏற்படுத்தணும், அந்த உணர்வை ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினா மட்டும்தான் வருங்காலத்தில் இந்த மரத்தை காப்பாற்ற முடியும், பசுமையை காப்பாற்ற முடியும். இப்போ இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொன்றும் நான் இது எது செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என்னால் முடிஞ்ச நிறையா, நான் ஒரு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் மாவட்ட செயலராக இருக்கிறேன், இப்போ மாவட்ட கவுன்சிலராக இருக்கிறேன். இது ஒரு கட்சியாக இருந்தாலும் சேவை செய்யணுங்கிற எண்ணத்துக்காக தான் இந்த கட்சிக்கு வந்தோம். நிறைய பேருக்கு தெரியும் பல்லடத்தில் சமுதாய சீர்கேடு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, பிசிஆர் கேஸ் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பல்லட பகுதியே வாழ முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நாங்கள் ஒரு சேவையாக எடுத்து ஒருங்கிணைஞ்சு இன்னைக்கு அது போராடன காரணத்தினால் அந்த கேஸையே இல்லாமல் பண்ணியிருக்கிறோம். கே சட்டம் எல்லாமே இருக்கும், அதை போடுறதுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
பெண்கள் வாழ்க்கை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளம் பெண்களை வந்து குறி வச்சு தாக்கி அந்த பெண்கள் தப்பான வழிமுறை கொண்டு போய் அந்த குடும்பத்தையவே தலைகுனிவு ஏற்படுத்துகிற நிகழ்வு பல இடத்துல நிறைய நடந்துச்சு. நான் விஜயலட்சுமி இப்போ அவங்க கூட பரிசு வாங்கினாங்க. அவங்க மாதிரி ஒரு டீம் அமைச்சு நூற்றி ஐம்பத்தஞ்சு பெண் குழந்தைகளுக்கு கவுன்சிலிங் கொடுத்து, இப்போ ஐயா கூட சொன்னார் விவாகரத்தானவங்களும் சேர்த்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு காதல் பண்ணுற குழந்தைய மாத்திரம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மூணு மணி நேரம் கவுன்சிலிங் கொடுத்து அந்த குழந்தை கூட மாற்றக்கூடிய சக்தி விஜயலட்சுமி கிட்ட இருக்கு. அப்படி அந்த கவுன்சிலிங் கொடுத்து நூற்றி நாற்பத்தி மூணு குழந்தைகளுக்கு பல இடத்துல நல்லபடியாக வாழ வச்சிருக்கிறோம். இப்படி எத்தனையோ சமுதாய பணிகள் வந்து எங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த வாய்ப்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு. வனாலயத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி மரம் வைக்கிறதுக்கு ஆண்டவன் வாய்ப்பு கொடுக்குறானோ, இங்கே பாருங்க அவங்க வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க, மருத்துவர் இருக்காரு. இந்த மாதிரி ஆண்டவன் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி எப்படி வெற்றி காங்குறாங்களோ அதே மாதிரி நாங்கள் அந்த பணியை செஞ்சு இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கிறோம் சிறப்பாக. ஜெம் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் வந்திருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து குடலுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியும். ஐயா பழனிவேல் ராஜன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு கொங்கு நாட்டில் உலகத்தில் இருக்கிற கொங்கு வேளாளன் வாழ்கிறதுக்கு அவர் தான் மெயின் காரணம். யாராவது தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் நம்மளோட சமுதாய இடஒதுக்கீடு இல்லாமல் அரசு வேலைக்கு போக முடியல, கல்லூரிக்கு போக முடியல, படிக்க முடியலைங்கிற காலத்தில் எந்த ஒரு இன்னைக்கு செல்போன் இருக்குது, ஒரு ஃபோன் பண்ணால் பத்து நிமிஷத்தில் ஆயிரம் பேர் சேர்த்தலாம். அன்னைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அப்படி இருந்த காலத்தில் கூட தமிழ்நாடு பூரா கொங்கு கொங்கு சமுதாய மக்களை ஒருங்கிணைச்சு தமிழ்நாட்டில் பெரிய போராட்டம் பண்ணி அந்த கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு பிசின்னு சொல்லி இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தது நம்மளுடைய ஜெம் ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாகி டாக்டர் ஐயா பழனிவேல் ராஜன் அவர்கள் தான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு வாழ்க்கையில் சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டிஎம்எஸ் அண்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குலலாம் பஸ் ஸ்டாண்டில் டி கேஸ்ட் கடை வச்சிருப்பார். எண்பத்தஞ்சு வாக்குலலாம் நான் அவர்கிட்ட கேஸ்ட் வாங்குறதுக்கு போவேன். சின்ன பையன், பல்லடத்தில் ஆறாவது படிக்கிறேன், கேஸ்ட் வாங்குறதுக்கு போவேன். அவர் எம்ஜிஆர் கருப்பு கண்ணாடி போட்டு ஆள் ஜெகஜோதி உட்காந்துட்டு இருப்பார். அப்போது நிறைய பேர் அவர்கிட்ட லெட்டர் வாங்குறதுக்கு வருவாங்க, பிரச்சனைன்னு சொல்றதுக்கு வருவாங்க. நான் கேஸ்ட் வாங்க போனால் அவரை தான் பார்த்துட்டே இருப்பேன், நம்மளும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒவ்வொருத்தருக்கும் வளர்றதுக்கு ஒரு ஹீரோ, ஒரு காரணம். அவர் என்னோட வளர்ச்சிக்கு அவர் ஒரு காரணம் தான் அந்த வயசுல. அப்போ நான் போனேன்னா கேஸ்ட் வாங்காம அவரையும் மட்டும் தான் பார்த்துருப்பேன். உட்காந்துருக்கிற ஸ்டைலு, அவர் போட்டிருக்கிற கண்ணாடி, எந்நேரம் நாலு பேர் வந்து அவர்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க. இன்றைக்கும் பொது வாழ்க்கையில் எத்தனையோ செஞ்சிருக்காரு, பல இடத்துல கெட்ட பேர் கிடையாது. டிஎம்எஸ்ன்னு சொன்னால் இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும். இதை அவர் நான் புகழ்றதுக்காக சொல்லலை, உண்மைக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய சேவைகள் நாம் செய்கிற பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்கிற சேவைகள் கண்டிப்பாக நம்மளுக்கு நம்மளுடைய மறைவுக்கு அப்புறம் நாம் இன்னைக்கு செய்கிற சில வே வேலைகள் வந்து தலைமுறைகள் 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 அந்த பேர் இருக்கும். நாம் இன்னைக்கு வைக்கிற மரம் வந்து எப்படி ஐம்பது ஆண்டு காலம் நூறு கால ஆண்டு ஆனாலும் அந்த மரம் இருக்கும்.
நம்ம சந்ததிக்கு தெரியும், நம்ம அப்பா வச்சுட்டு போன மரம், நம்ம ஐயா வச்சுட்டு போன மரம், நம்ம பாட்டா வச்சுட்டு போன மரம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எங்கள் ஊரில் பத்து ஏக்கரா மரம் வச்சிருக்காரு. இன்னைக்கு அரச மரம், வேப்ப மரம், ஆலமரம்னு சொல்லி நிறைய வச்சுட்டு இருக்காரு. அவர் மறைவுக்கு பின்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறைகள் பேசும், இது ராமசாமி இருந்தால் வச்சுட்டு போன மரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வன இந்தியாவின் மூலமாக ஒவ்வொரு மனிதனையும் ஒரு மரமாவது வைக்க சொல்லி வலியுறுத்துங்க. அதுக்கு நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோம், சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எங்களால் நிறைய, எங்களுக்கு பொது வேலை நிறையா இருக்கிறதுனால இது எங்களால் முன்னெடுத்து செல்ல முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் இதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். பல்லடத்தை பசுமை வளமாக மாற்ற வேண்டும், மக்கள் செழிப்போடு வாழ வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.